Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. அம்மனுக்குரிய நாள். நம்ம வந்து ராகுகால பூஜையும் பண்ணுவோம். இன்றைக்கி அம்மனுக்குரிய நாளில் ஏகாதசி திதி வந்திருக்குது. அதனால் அம்மனுடைய அருளையும் பெறுவோம். நாம் வந்து அதுதான் அம்மையப்பனோட இருக்கின்ற அந்த ஒரு இரண்டு பேரினோட அருளையும் இன்று நாம் பெறுவோம். 6/6/2024 சுப முகூர்த்த நாள். 2025 ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 23ஆம் நாள் ஏகாதசி திதி. இன்றைக்கி முழுவதுமே ஏகாதசி திதி இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் விளக்கேற்றி சாமி நாம் அவரை நினைத்து வழிபாடு பண்ணுவோம். இன்றைக்கி ஏகாதசி திதிங்கிறதுனால தான் அம்மனுக்குரிய நாளும் ஏகாதசி திதி சேர்ந்து வர்றதுனால இருவருடைய அருளையும் நாம் பெறுவோம். அம்மையப்பனோட இருவருடைய சுமார்த்த ஏகாதசி. மாயவரம் ஸ்ரீ கௌரி காலை முழுசும் இருக்குது. அஸ்த நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், மாயவரம் கௌரி மயூரநாதர் திருக்கல்யாணம், காஞ்சிபுரம் கோட்டம் ஸ்ரீ முருகப்பெருமான் ரத சுப முகூர்த்த நாள். சூரிய உதயம் 5:52, ரிஷபநாளிகை 1:23, திதி ஏகாதசி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு புதன், கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் ஒன்றும் இல்லை. சோம்பல் இல்லாமல் ஏதாவது ஒரு வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கணுமா. சோம்பலோடு இருக்காதீங்க அப்படின்னு அவங்க இதிலேயே போட்டிருக்கணும். இன்றைய நல்ல நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 8:30 to 9:30 to 10:30, மாலை 4:30 to 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 12 to 1:30, மாலை 6:30 to 7:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் 1 to 3, ராகுகாலம் 10:30 to 12, குளிகன் 7:30 to 9, யமகண்டம் 3 to 4:30. சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். சதய நட்சத்திரத்துக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். இன்னொன்று, இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் சிந்தனை, மிதுனம் தோல்வி, கவனமாக இருங்கள். கடகம் வெற்றி, சிம்மம் லாபம், கன்னி பெருமை, துலாம் நன்மை, விருச்சிகம் பாசம், தனுசு முயற்சி, மகரம் சாதனை, கும்பம் சினம், மீனம் உயர்வு. நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? 7ஆம் தேதி நாளைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் பக்ரீத் அரசினர் விடுமுறை. நாளை பக்ரீத்து அரசினர் விடுமுறை. நாளைக்கு என்ன? வைஷ்ணவ ஏகாதசி. நாளைக்கு பக்ரீத் பண்டிகை, வைஷ்ணவ ஏகாதசி நாளைக்கு. உண்மையை நேசி, ஆனால் பிழையை மன்னித்து விடு. உண்மையை நேசி, பிழையை மன்னித்து விடு அப்படின்னு போட்டிருக்கு. இங்கே மழை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நேற்றெல்லாம் வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்திங் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். வைகாசி எனக்கு வந்து மே வந்து ஜூன் வந்து 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, வைகாசி 23. விவாகம் நிர்ஜல ஏகாதசி. நாளைக்கு பாண்டவ துவாதசி. வாக்கியப்படி நாளைக்கு தான் ஏகாதசி. ஹரிவராசரம் துவாதசி. அதற்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை மிருத்யுஞ்ச பிரதோஷம், அதாவது 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. வெயில் புழுக்கம் இந்த மாதம் வெயில் புழுக்கம் அதிகமாகும். அனல் காற்று வீசும். தென்மேற்கு பருவமழை ஆரம்பத்தில் குறைவாக பொழியும். தொழில் வளர்ச்சி உண்டு. அத்தியாவசிய பொருட்கள் விலை ஏறும் அப்படின்னு இதில் போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து நமக்கு ஏகாதசி திதி அம்மன் நாம் வந்து ராகுகால பூஜை பண்ணுவோம். எப்பொழுதுமே ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை பண்ணுவோம். இன்றைக்கி வந்து 10 to 12 துர்க்கையை வழிபாடு பண்ணுவோம். நான் நிறைய சொல்லியிருக்கிறேன் தான். இன்றைக்கி 10 to 12 Rahu காலம். நம்ம ஞாயிற்றுக்கிழமை இதுவும் பண்ணுவோம். அதே மாதிரி இன்று நம்ம வெள்ளிக்கிழமை ஏகாதசி இருக்கிறதுனால காலையிலேயே நான் போட்டுட்டேன். வெள்ளிக்கிழமை இரவினிலே மாதர்கள் எல்லாம் கூடிடுவோம், மாவிளக்கு தீபத்தை ஏற்றிடுவோம், அன்னையின் அருளை நாடிடுவோம், நறுமண மலர்கள் சூடுவோம், பல பல கவிதைகள் பாடிடுவோம், உள்ள முருகிய பாடிடுவோம், உமையாள் பாதத்தை நாடிடுவோம், கற்பக வள்ளியை பாடிடுவோம், கவலைகள் யாவையும் நீக்கிடுவோம், அம்பிகை புகழை பாடுவோம், அன்னையின் அருளை நாடிடுவோம், சண்பக வள்ளியை பாடிடுவோம், சஞ்சலம் யாவும் நீக்கிடுவோம், காஞ்சி காமாட்சியை நாடிடுவோம், கர்மவினைகள் நீக்கிடுவோம், மங்கள ரூபியே நமஸ்காரம், மகிஷாசுர மர்தினியே நமஸ்காரம், அன்னை சக்தியே நமஸ்காரம், அம்பாள் உனக்கு நமஸ்காரம், எங்கள் சக்தி தேவியே. இந்த இதில் போட்டுட்டேன். இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமைங்கிறதுனால துக்க நிவாரணாஷ்டகம் ஸ்ரீலக்ஷ்மி. விரும்பி உன்னை பாடி வந்தோம் வேலமுகன் அன்னையான எங்கள் சக்தி தேவியே, வேலவனுக்கு அன்னையான சக்தி தேவியே, பாவமெல்லாம் போக்கிடுவாய், கூடியுன்னை தொழுது வந்தோம், ஓடி வந்தே காத்தருள்வாய், நம்பினோரை கைவிடாதே, கும்பிடுவோர் குறைகள் தீர்க்கும், அன்போடு ஓடி வந்தோம், துன்பமெல்லாம் ஓட வைப்பாய், மாவிளக்கு ஏற்றி வைத்தோம், மாங்கல்ய பலம் அருள்வாய், கன்னியர்கள் பூஜை செய்தால் கல்யாணம் நடத்தி வைப்பாய், சுமங்கலிகள் பூஜை செய்தால் கீர்த்தியுடன் வாழ வைப்பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புஷ்பாஞ்சலி. அல்லி மலர் பூத்ததெங்கே மணக்குது அங்கே, அது எங்கே மணக்குது, அபிராமி அன்னை அவள் மேலே மணக்குது. பவளமல்லி பூத்து எங்கே எங்கே மணக்குது, அது எங்கே மணக்குது, பராசக்தி அன்னை அவள் மேலே மணக்குது. முல்லை மலர் பூத்து எங்கே மணக்குது, அங்கே மணக்குது, முக்கண்ணன் தேவி அவள் மேலே மணக்குது. ஜெய ஜெய சக்தி தேவி, ஓம் சக்தி தேவி, ஜெய ஜெய சக்தி எனவே பாடி வந்தோம் ஜெகமெல்லாம் அமைதியை எய்த்தா திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துலங்க தேவையெல்லாம் மறைய அம்மம்மா தேவையெல்லாம் மறைய. நீலாம்பிகையே நீதிக்கரசியே பக்தர்தம் திலகமே பழுமறையின் கருந்தே பரமானந்த பெருக்கே பண்ணமைத்த சொல்லே பவளவாய்க்கிளியே பல்லுயிரின் தாயே பசுபதி நாயகியே பாகம் பிரியா அம்மையே பாண்டி மாதே பார்வதி அம்மையே பிறவிப்பிணி தீர்ப்பாய் பெரிய நாயகியே பொன்மயில் அம்மையே பொற்கொடி அன்னையே மலையத்தோசன் மக்களே. இப்படி அன்னையை தொழுது தொழுது அன்னையையும் எம்பெருமானையும் இன்று ஏகாதசியாக இருப்பதினால் அவருக்குரியது துளசி. அந்த இதை நாம் துளசி அவருக்கு வாங்கி வச்சு இல்லை தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள். நாம் போதும். இப்படியெல்லாம் பாடி பாடி அவர்களுடைய பாதத்தை பணிந்து நாம் நமது கஷ்டங்களை தீர்ப்போம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களையும் பண்ணுங்கள். என்ன அதனால் எங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள், NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் பண்ணுங்கள், எங்களையும் பண்ணுங்கள். நாங்கள் கஷ்டப்படுறோம், பார்த்தா வெளியில் அப்படி தான் இருக்குது. எங்களை மாதிரி இருக்கிற கஷ்டப்படுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் நாங்கள் சொல்ல, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை கொடுக்குறேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் எதையுமே இருப்பதை கொண்டு தான் நான் செய்யணும் அப்படின்னு நினைப்பேன். நான் இல்லாததை சொல்ல மாட்டேன். அதே மாதிரி யாரையும் தப்பாக கைட் பண்ணவும் மாட்டேன். அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஆமாம், எல்லார் வீட்லேயும் ஸ்கூலில் குழந்தைங்களுக்கெல்லாம் நான் ஸ்கூலுக்கு அனுப்பி எல்லாம் பாட புக்கு எல்லாம் வாங்கிட்டுருக்காங்க. இப்போ வந்து அந்த இது பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி பேக் வேணும், புக்கு வேணும், நோட்டு வேணும்னு எல்லார் வீட்லேயும் அதுதான் நடந்துகிட்ருக்கு. எல்லா குழந்தைங்களுக்கும் வாழ்த்துக்கள். நல்லா படிக்க வைங்க. அடித்து மிரட்டி படிக்க வைக்க, அதுங்க பாட்டுக்கு விளையாடிட்டு படிக்கட்டும். புக்கை கையில் வச்சுருந்தாலே போதும், படிப்பு ஏறிடும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, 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 நன்றி.